இன்னைக்கு கால பைரவரை மூலவராக கொண்ட ஒரே ஸ்தலமான பைரவநாத சுவாமி கோயில் தகட்டூருக்கு தான் வந்திருக்கோம். இது கோயிலோட நட திறக்கிற மூடுற டைமிங்கு.
இந்த
கோயில் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கதவுல பூ வேலைப்பாடு எங்கள் ஹஸ்பண்ட் தான் பார்த்தாங்க. இதை பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் இந்த கோவிலில் வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு யாகம் நடக்கும். இந்த இடத்துல தான் அந்த யாகம் நடக்கும். இங்கே வந்து செவத்தில் இந்த மாதிரி பைரவர்களோட சிலைகளை செதுக்கி வச்சுருப்பாங்க. அது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த தேதிகளில் தான் மாதம் மாதம் வரும் தேய்பிறை அஷ்டமி. இந்த தேதிகளில் தான் நடக்கும். இந்த கோவிலில் விநாயகர், சிவன், விசாலாட்சி, முருகர், வள்ளி தெய்வானையோட இருப்பாங்க. மற்றும் ஆஞ்சநேயர், அப்புறம் துர்க்கை அம்மனும் இங்கே இருக்கிறாங்க. இந்த கோவில் வந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
இங்கே
உள்ள வில்வ மரத்தில் குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டினா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
இந்த
இந்த கோயிலோட முன்புறத்தில் ஒரு பெரிய குளம் இருக்கும். அது பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த கோவிலை சுற்றியே நிறைய மரம், செடி, கொடிகளாக இருக்கும். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்பிக்கை.
வீட்டிலேருந்து இந்த கோயில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். நாங்கள் அடிக்கடி வருவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.